நாங்களும் போராளிகள்லாம் இருந்தாங்க.
முன்னாள் போராளிகள். இப்போ கூட வாழ்வாதாரம் எப்படி போகுது?
அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள்.
இப்போது இந்த நினைவேந்தலின் ஆரம்ப நாளிலே ஒரு அண்ணா ஒருவர் வந்திருக்கின்றார். நீண்ட தூரம் இந்த சைக்கிளிலே பயணம் செய்து வந்திருக்கின்றார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
எங்க இருந்து வாரீங்க? ஈழத்தமிழ் மக்களின் விடுதலைக்காக 38 ஆண்டுகளுக்கு முதல் உண்ணாவிரத நோன்பிருந்து மரணித்த வீரச்சாவடைந்த thiyaki thileepan அவர்களது அந்த உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே யாழ்ப்பாணம் nallur பகுதியிலே இன்றைய நாளிலே அதற்கான நினைவேந்தல்கள் இடம்பெற இருக்கின்றன. அதைத்தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பொதுச்சுடரினை மாவீரர் சேரமானுடைய புதல்வர் அவர்கள் ஏற்று காத்திருக்கின்றார். அதேவேளை நல்லூரில் தியாகதீபம் திலீபன் அவர்கள் அமைந்திருந்த முண்டலின் பகுதியில் சம நேரத்திலே மாவீரர் ராகினி, வீரவேங்கை ரஞ்சன் ஆகியோரது உறவினர் தீபமேற்ற காத்திருக்கின்றனர். ருசாந்தன் அவர்கள் பொதுச்சுடர் ஏற்றுகிறார். தியாகதீபம் திலீபன் அவர்களின் நினைவாகவும் தமிழ் தேசிய போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கிய மாவீர செல்வங்களுக்காகவும் இனப்படுகொலையின்பால் கொல்லப்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். தீபம் திலீபன் அவர்களுக்கு மலர் மாலைகளை அணிவித்து மலர் அஞ்சலிகளை சாற்றுமாறு தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள் அனைவரையும் அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
பாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். நாளும் இடமொன்று கண்டான் மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். சொன்னான் அசையாத மலையாக வானோக்கி நின்றான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை, நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மக்கள்
இப்போது இந்த நினைவேந்தலின் ஆரம்ப நாளிலே ஒரு அண்ணா ஒருவர் வந்திருக்கின்றார். நீண்ட தூரம் இந்த சைக்கிளிலே பயணம் செய்து வந்திருக்கின்றார். வணக்கம் அண்ணா, எங்க இருந்து வாரீங்க?
வணக்கம் அண்ணா. நான் இப்போ வசாவிளாண்டல் வாரம் திருவ 87ஆம் ஆண்டு இன்றைக்கு
அந்த உண்ணாவிரத பயணத்தின் இன்றைக்கு ஆரம்ப நாள்.
ஆண்டு ஆரம்ப நாள்.
38 ஆண்டுகளுக்கு முதல் வந்து இங்க வந்து
ஆமாம், இன்றைக்கு 15 தான் ஆரம்பம் அண்ணா. அப்போ அதை நாங்கள் பார்த்து கொண்டு போகொண்டு வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷம் பாரு நாங்கள்.
ஒவ்வொரு வருஷம் பாருங்களோ? உங்களுக்கு வேற யாராவது வந்தா அப்புறம் இங்க வந்தீங்களோ இல்லாட்டி இதுக்கான வந்தீங்க?
இல்லை இல்லை, இதுக்காக தான் வந்து நாங்கள் வசாவிளாண்டு
எங்க இருந்து? வசாவிளான்ல இருந்து. கிட்டத்தட்ட எவ்வளவு நேரமா நீங்க இப்படியே போய் சேர்றதுக்கு?
4 மணிக்கு ஏழமா.
இப்ப உள்ள சமூகம் வந்து இது சம்பந்தமான உணர்வுகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சு காணப்படுகிற மக்கள், அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவை இப்போ மக்களோட ஒத்துழைச்சி இவற்றை நினைவுத்துவங்களை நிறைவேற்றினா எங்கண்ட இதுகள் ஒழுங்காக நடக்கும். நாங்களும் போராளிகள்லாம் இருந்தாங்க.
முன்னாள் போராளிகள் நீங்க. இப்ப உங்களோட வாழ்வாதாரம் எப்படி போகுது?
பார்வாரியம் எல்லாம் கஷ்டம்தான். என்ன செய்கிற இருந்தும் நாங்கள் பாடுபட்டு.
என்ன தொழில் செய்யறீங்க?
நான் முதல் ஜெய்ப்பூரில் வேலை செய்தேன். பொய்க்கால் பூர்வ யாழ்ப்பாணம் அங்கே வேலை செய்தேன். சுண்டுக்குடி
அதாவது உங்களோட யுத்தத்திலான் வந்து உங்களோட கால் வந்து பறி போனதா?
பரிகோணதம்.
சண்டையில போனது.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு கிட்டத்தட்ட எவ்வளவு காலம்?
அது இப்போ 28 வருஷத்துக்கு முதல்.
28 வருஷம் முன்னம் சண்டையில வந்து போனது.
ஆமாம் ஆமாம்.
நீங்க இந்த இன்றைய வரைக்கும் அந்த உணர்வை வந்து மலங்கடிக்காம இங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தூரத்துல இருந்து, அதாவது கிட்டத்தட்ட இங்க இருந்து வசாவிளான் போறோம்னு சொன்னா,
மலங்க ஆமாம் ஆமாம். பழைய போராளிகளை நாங்கள் இப்போ எங்கே ஆமாம் எங்களுக்காக தானே அவங்க கண்ணீர் சென்று வேர்வை செஞ்சு பாடுபட்டு இவ்வளோ அது எல்லாரும் உணர்ந்து செய்திருந்தால் உலகத்துக்கு வந்திருக்காது.
இல்ல நீங்க கிட்டத்தட்ட வசாவிளான் இங்க இருந்து போறோம்னு சொன்னா ஒரு 15 நிமிஷம் காணும் மோட்டர் சைக்கிள். ஆனா நீங்க 4 மணி நேரமா பயணம் செய்து வாரீங்க. உண்மையில ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். சரி அண்ணா, நன்றி அண்ணா.
பேச்சு வந்து போகிறது. முன்னிருந்து மாற்றேன் விடுதலையை என்ற மகன் கண்ணனிலே இந்த கட்டிலே விடுகின்றான். பத்தோடு கொண்டால் இவன் பாறையிலே பார்த்தது. படகு வந்து வாய் கரிசி போட்டது. சிலுவை வந்தமை ஒருசு பார்த்தது. பரிசு கொண்டொரு பறவை வந்திடும் பாலளித்திடும் என்று நம்பிட அரிசி கொண்டொரு படகு வந்தது. அதைத் தொடர்ந்து சென் சிலுவை வந்தது.
மூச்சிருக்கும் நேரமெல்லாம் உன் முகமே ஞாபகம். காற்றலைகள் உன் பெயரை காலமெல்லாம் கூறிடும். மூச்சிருக்கும் நேரம்.